அம்மா அப்படின்னு நம்ம உடனே சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மனசுக்குள்ள அம்பாளை ஏற்றுக்கணும். அந்த மாதிரி தான் இவர். அந்த பேரை கேட்டாலே போதும் அப்படி தார தாரையாக கண்ணீர் விடுவாராம். அப்படி இருக்காரு. ஆனால் ரொம்ப ஏழையாக இருக்கார். கிராமத்தில் இருக்கார். கிராமத்துலலாம் யார் காசு போடுவா? காசு கோயிலுக்கு வர்றதே ரொம்ப அபூர்வம். எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஒரு கால பூஜை தான் அந்த சிவன் கோயிலில். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைடில் கோயிலுக்கு பஞ்சமே இல்லை. கும்பகோணம் சைடு, தஞ்சாவூர் சைடு, எனக்கு காரைக்கால் பார்த்துக்கோங்க. அப்போ அந்த சைடெலாம் கோயில் திருச்சிற்றம்பலம் கோயிலுக்கு பஞ்சமே கிடையாது. கும்பகோணத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 72 சிவன் கோயில் இருக்குது, 82 பெருமாள் கோயில் இருக்குது. ஏன் கட்டினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவன் கோயில் ஒருத்தர் கட்டினாருன்னா அடுத்த தெருவில் பெருமாள் பக்தர்கள்லாம் சேர்ந்து பெருமாள் கோயில் ஒன்று கட்டுவாங்களாம். வேறு எந்த வேலையும் கிடையாது. கோயில் கட்டுறது ஒன்று தான் பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க அவங்க. அதனால் இவங்க ஒரு சிவன் கோயில் கட்டிட்டாங்களா, அடுத்தது நாங்கள் பெருமாள் கோயில் கட்டிடுவோம்னு தெருவுக்கு ஒரு கோயில் இருக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் அதை பராமரிக்க எங்களால் முடியுதான்னா முடியல. அதுதான் அங்கே விசேஷம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோயில்கள் தான் இருக்கும் இந்த பக்கம்லாம். ஆனால் எல்லா கோயிலும் எல்லா பூஜையும் சிறப்பாக நடக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெருவுக்கு 2 சிவன் கோயில் இருக்கும், தெருவுக்கு 2 பெருமாள் கோயில் இருக்கும். ஒரு விளக்கு போடுறதுக்கு ஆள் இருக்காது. எங்கள் ஊர் சிவன் கோயில்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கால பூஜை தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஐயர் 5:30க்கு வருவார். அவர் மட்டும்தான் இருப்பார், வேற யாரும் இருக்க மாட்டாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு நான் வந்து இந்த மாதிரி பேசுறதெல்லாம் இல்லை, எந்த சத்சங்கமும் இல்லைன்னா நானும் கோயிலுக்கு போவேன். அந்த மாதிரி நானும் அவரும் தான் அங்கே உட்காந்துருப்போம், வேற யாருமே இருக்க மாட்டோம். அந்த மாதிரி தான் அந்த கோயில்லாம் இருக்கும். அங்கே உள்ளவங்களையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருமே வந்து விவசாயம் செய்கிறவங்க. காலையில் 6 மணிக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வர்றதுக்கு அவங்க 7 மணியோ 8 மணியோ ஆயிரும் வயல் வேலையெல்லாம் செஞ்ச பிறகு. அதுக்கப்புறம் அவங்க கோயிலுக்கு வர்றதுங்கிறதெல்லாம் முடியாத காரியமாக தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கோயில் சாத்தி இருந்தால் கூட அவங்களையும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. கோயில் சாத்தி இருந்தால் கூட எண்ணெயும் திரியும் வாங்கிட்டு வந்து வெளியில் அந்த நந்தியம்பெருமான் இருக்கார் பாருங்க, அவருக்கு விளக்கு போட்டுட்டு போகிறவங்களையும் நான் நிறைய பேர் பார்க்குறேன். அப்போ அந்த மாதிரி நிறைய கோயில் இருந்தால் கூட என்ன, அப்போ அந்த ஐயருக்கு காசு வருமா? கண்டிப்பாக வராது. அந்த கோயிலை யார் பேணுறாங்களோ அவங்க கொடுக்குற ஒரு 4000மோ 5000மோ தான் அவருக்கு சம்பளம். அதை வச்சு தான் அவர் ஓட்டணும். பிரதோஷத்துக்கு மட்டும் கொஞ்சம் கூட்டம் வரும், அதில் பணம் வந்தால் தான் உண்டு. அது போல தான் வந்து அங்கே உள்ள கோயில்லாம் இருக்குது. அதே போல தான் இந்த ஐயரும் எப்படிப்பட்டவர், ரொம்ப ஏழையாக இருக்கிறாரு. இதை வந்து என்னன்னா அம்பாள் பார்த்துக்கிட்டே இருக்காளாம். பார்த்துக்கிட்டே இருந்தோன்னே இவ்வளோ கஷ்டப்படுறாரு இந்த ஐயரு, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணக்கூடாதா இவருக்கு அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து யார்கிட்ட சொல்கிறாரு? சுவாமி கிட்ட சொல்கிறார். ஏற்கனவே சிவன் ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், சிவன் எப்படி இருப்பார்? சும்மா தான் இருப்பார். அவர் தான் எல்லாத்தையும் நடத்துவார். ஆனால் எப்படி நடத்துவார்? அம்பாள் மூலமாக தான் நடத்துவார். அதே போல தான் இவர் என்ன பண்ணார், அது அவருக்கு விதிக்கப்பட்ட விதி, நீ ஒன்றும் பண்ண முடியாது, நீ சும்மா இருன்னு சொல்கிறார். உடனே அம்பாள் அப்படி கேட்கல. ஏன்னா அம்பாள் எப்படிப்பட்டவ, குழந்தை அழுதுதுன்னா ஞானசம்பந்தர் அம்மேன்னு சொன்ன உடனே என்ன பண்ணா, ஓடி வந்தா பால் கொடுக்கறதுக்கு. அதே போலதான் அம்பாள் வந்து நம்ம அழுதுட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் ஓடி வந்துருவா அம்பாள். நீங்க என்னதான் உங்களுக்கு துன்பம் வருதுன்னு பாருங்களேன், நீங்க எவ்வளோ பெரிய துன்பமா இருந்தாலும் நீங்க அழுது முறையிட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் அங்கே சொல்கிறது, இங்கே சொல்கிறது, இந்த இதுக்கு விளக்கு போடுறது, அந்த இதுக்கு விளக்கு போடுறது, இங்கே பரிகாரம் பண்ணுறது, அங்கே பரிகாரம், இதெல்லாம் விட்டுட்டு மொத்தமாக அம்பாள்கிட்ட ஒப்படைச்சிடணும். நீங்கள் எல்லாம் செஞ்சு பார்ப்பீங்க. அதாவது எத்தை தின்னா பித்தம் தெளியும்னு எங்கே பார்த்தாலும் போய் செய்வோம். கடைசியில் எதுவுமே நடக்கலைன்னா சரி இனிமேல் நீ விட்ட வழி அப்படின்னு நினச்ச அடுத்த நிமிஷம் அது நமக்கு நடந்துடும். அது போல் அம்பாள்கிட்ட நம்ம எப்போ விடுறோமோ அப்போ அதை மாதிரி நடக்கும். அப்போ இவர் என்ன சொல்கிறார், அதெல்லாம் இல்லை, நான் எல்லாம் செஞ்சு தீர்த்துருவேன், அவரோட கஷ்டத்தை நான் வந்து போக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் என்ன பண்ணுறாளா, ஒரு மூட்டை நிறைய பொற்காசை எடுத்துக்கிட்டு சரி எப்படியாவது இந்த அர்ச்சகரை வந்து நம்ம பணக்காரனை ஆக்கிடணும்னு முடிவோட என்ன பண்ணுறா, அங்கேருந்து புறப்பட்டு வரா. புறப்பட்டு வந்தோடனே அந்த ஊரில் ஒரு பெரிய பணக்காரர், அது நிலச்சுவாந்தார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அவருக்கு அன்னைக்கு பிறந்த நாள். அவரும் என்ன பண்ணுறாரு, வில்லு வண்டி. அப்போ வில்லு வண்டியில் வர்றதுங்கிறது ரொம்ப விசேஷம். அவங்களாம் ரொம்ப பணக்காரவங்களாம் வில்லு வண்டியில் வருவாங்க. அந்த வில்லு வண்டியில் அவர் அந்த கோயிலுக்கு வராரு. அவர் வர்றாருன்னு முன்னாடியே அர்ச்சகர் வந்து எல்லாத்தையும் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு உக்காந்துருக்கிறார். இப்போ இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பூஜையெல்லாம் அவர் வந்தோடனே பிறந்த நாளைக்கு எல்லாம் அவருக்கு மாலை போட்டு அவருக்கு பரிகாரம் எல்லாம் என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சு தடபுடலாக அவருக்கு செய்ய வேண்டிய அத்தனை சிறப்புகளையும் செஞ்சு மாலையெல்லாம் போட்டு அவரை வழி அனுப்பிச்சு வச்சுட்டாரு அர்ச்சகர். வழி அனுப்பிச்சிட்டு அவர் வந்து வில்லு வண்டியில் ஏறி உட்காந்து கொஞ்சம் தூரம் போயிருக்கிறார். இவர் கதவை சாத்திட்டு வெளியில் வரார். வெளியில் வந்தோடனே உடனே அம்பாள் பார்த்தாலாம், வெளியில் வரும்போது வாசலில் போட்டோம்னாக்கா இந்த பொற்காசை எப்படியும் இந்த அர்ச்சகர் எடுத்துருவார், அவர் பெரிய பணக்காரர் ஆயிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பெரிய மூட்டையை அந்த வாசலில் கொண்டு போடுறார். இந்த அர்ச்சகர் எப்போது என்ன செய்வார்னா, கதவை பூட்டிட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடி, அம்மா தாயே, நான் உன்னை இன்னைக்கு வணங்கிட்டு போகிறேன், நாளைக்கும் வந்து நான் உன்னை வணங்கணும் அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கண்ணை மூடியே என்ன செய்வாராம், கோயிலை விட்டு அந்தாண்ட வந்து கண்ணை திறந்துட்டு வருவார். இந்த அம்பாள் எங்கே போட்டாங்க அந்த பண முடிப்பை? அந்த கோயில் வாசல்ல போட்டாங்க. இவர் எப்போதும் போல கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிட்டு அப்படியே நடந்து கோயிலை தாண்டி வந்துட்டார். வந்த உடனே ஏதோ காலில் இடறி இருக்கு அவருக்கு. இடறினோடனே திரும்பி பார்க்குறாரு, அங்கே பொன் மூட்டை கிடக்கு. எடுத்து பிரித்து பார்க்குறாரு, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொற்காசுகள் இருக்குது. உடனே இவர் என்ன நினைக்கிறாரு, அச்சச்சோ, இந்த பொன் மூட்டையை வந்து நம்மளோட அந்த நிலச்சுவாந்தா இருக்க ஜமீன்தார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு தான் வச்சிருப்பாரு, இன்னைக்கு நான் அவருக்கு பிறந்த நாள், இங்கே வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு மக்களுக்கெல்லாம் தங்க காசு கொடுக்கணும்னு எடுத்துட்டு வந்திருப்பாரு, அதை இங்கே தெரியாம போட்டுட்டு போயிட்டாரு போல இருக்குன்னு இவர் என்ன பண்றாரு, அந்த பொன்மூட்டையை தூக்கிக்கிட்டு ஐயா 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 ஐயான்னு ஓடுறாராம். ஓடினோடனே அவரு வந்து என்னடா அந்த ஐயர் ஓடி வர்றாரு, என்னவா இருக்கும், காசு கிசு கூட கேட்கறதுக்காக இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னன்னு தான் கேட்போம் அப்படின்னு நிப்பாட்டிட்டு என்னன்னு கேட்டாராம். கேட்டவுடனே இந்த மாதிரி நீங்கள் அந்த பொற்காசு உள்ள மூட்டையை அங்கே போட்டுட்டு வந்துட்டீங்க, இந்தாங்க ஐயா அப்படின்னு. உடனே இவர் இப்படி முழிச்சாராம். ஏன்னா அவரோட கிடையாது இல்லை, முழிச்சு பார்த்துட்டு நினைச்சாராம், இந்த ஐயருக்கு எதுக்கு பொற்காசு, நமக்கு தான் அது தேவை அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா ஆமா நான் தான் எடுத்துட்டு வந்தேன், மறந்தாப்புல வண்டியிலேருந்து விழுந்துட்டு போல இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டு கொண்டா அப்படின்னு சொல்லி நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லி ஒரு பொற்காசை மட்டும் எடுத்து அவர் கையில கொடுத்துட்டு இந்த மூட்டையை எடுத்துக்கிட்டு இவர் போயிட்டாராம். உடனே அம்பாள் என்ன பண்ணாங்களாம், அட கடவுளே அப்படின்னு கன்னத்துல கை வச்சாங்களாம். சிவன் சொன்னாராம், நான் என்ன சொன்னேன், யாருக்கு என்ன விதி இருக்குதோ அதை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க. நீ என்னதான் முயற்சி பண்ணாலும் அந்த ஏழை என்ன பண்ண முடியாது, உன்னால பணக்காரரை ஆக்க முடியாது. ஏன்னா இந்த பிறவியில அவர் ஏழையாக தான் பிறக்கணும், ஏழையாக தான் இருக்கணும்னு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு பிறவி எழுதப்பட்டிருக்கு, அதனால அவர் அப்படிதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்களாம், சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் தான் அம்பாள் சரி என்னதான் இருந்தாலும் அம்பாளுக்கு மனசு கேட்காது இல்லை, அதனாலதான் எனக்கு மனசு கேட்கல, அதனாலதான் நான் அந்த உதவி செய்யலான்னு போனேன், இப்படி இருக்கிறார் இந்த அர்ச்சகர் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் அப்புறம் அமைதியா கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. கைக்கே அணிவது கண்ணலும் பூவும் கமலவண்ண மெய்க்கே அணிவது வெண்முத்து மாலை விடரவின் பைக்கே அணிவது பன்மணி கோவையும் பட்டும் எட்டு திக்கே அணியும் திருவுடையானிடம் சேர்பவளே. இந்த பாடலை நம்ம பாடிக்கிட்டே வந்தோம்னா என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவரத்ன யோகம், நவரத்ன பேர் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நவரத்னங்கள் இருந்தா கூட அதை அனுபவிக்கிறதுக்கான அந்த இது வந்து நமக்கு இருக்கணும் அப்படிம்பாங்க. எல்லா ரத்தனங்களையும் எல்லாரும் அணிஞ்சிக்க முடியாது. இப்ப மாணிக்கமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சந்திரன் சூரியன் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு ரத்தனங்கள் இருக்கும். அப்ப யாருக்கு எந்த ரத்தனத்தை போடணும் அப்படின்னு இருக்குதோ அவங்க மட்டும்தான் அதை போட்டுக்கணும். மற்றதை போட்டோமா என்ன ஆயிரும், அது தோஷங்களா ஆயிரும். ஆனா சில ராசி வந்து எல்லா, அதாவது 8 ரத்தனங்களையும் அணியக்கூடிய ராசியா இருக்கும். அப்ப அந்த நவரத்ன பேரை வந்து அனுபவிக்கிறதுக்கும் நிறைய சொத்து இருக்கும், நிறைய சுகம் இருக்கும், நிறைய செல்வம் இருக்கும், வீடு எல்லாம் இருக்கும். ஆனா சுகர் இருக்கும், ஒன்றும் சாப்பிட முடியாது. அதே மாதிரி நிறைய எல்லா சொந்த பந்தங்களும் இருப்பாங்க, அவனுக்கு குழந்தை இருக்காது, அவன் கஷ்டப்படுவான். அதே போல எதையும் வந்து எல்லாம் இருந்தா கூட அனுபவிக்கிறதுக்குன்னு ஒரு யோகம் இருக்கணுமா. அதை மாதிரி இருந்தாதான் என்ன பண்ண முடியும், அனுபவிக்க முடியும்னு சொல்றாங்க. அப்ப இந்த நவரத்ன பேர் உண்டாகணும், நவரத்னங்களை அனுபவிக்கணும்னா இந்த பாடலை பாடினாக்கா நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு. குரு, இப்ப நம்ம எல்லாரும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா? குரு வந்து என்ன பண்ண, ஒரு தடவை என்ன பண்ணாராம், இந்த ஏன் இந்த குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு வந்துச்சுன்னாக்கா, எல்லாரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்களாம். அதாவது பிரம்மன், விஷ்ணு, அதே மாதிரி தேவர்கள் எல்லாரும் உட்காந்து, எல்லாரும் ஒரு ஒரு நிமிஷம்.
எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்களாம். பேசிக்கிட்டு இருந்தோடனே அப்போ வந்து குரு சொன்னாராம், எனக்கு எல்லாத்தையும் பார்க்க தெரியும். அந்த இதில் நாரதரும் இருக்கார், எல்லாரும் உட்காந்துருக்காங்க. எனக்கு என்ன நடந்தாலும் இந்த உலகத்தில் எது நடந்தாலும் என்னால் பார்த்து சொல்ல முடியும் அப்படின்னு குரு சொன்னாராம். சொன்ன உடனே அப்படியா, எது நடந்தாலும் சொல்ல முடியுமா அப்படின்னு. அதாவது இப்போ என்ன நடக்க போகுது, இனிமேல் என்ன நடக்க போகுது, இதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, எல்லாத்தையும் என்னால் சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னோடனே, அப்படியா, அப்படி எல்லாத்தையும் சொல்ல முடியுமா அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்களாம். உடனே இந்த குரு வந்து கொஞ்சம் திமிரா, இந்த நேரத்தில் சுவாமியும் அம்பாளும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதாவது அவங்க கூடி இருந்தாலும் எனக்கு தெரியும், அவங்க விலகி இருந்தாலும் எனக்கு தெரியும், அதை கூட நான் துல்லியமாக பார்த்து சொல்லுவேன் அப்படின்னு. இது இப்படி சொன்ன உடனே எல்லாருக்கும் அப்படியே ஷாக் ஆயிடுச்சாம். எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியாக பார்க்குறாங்களாம், என்ன இப்படி இவன் சொல்லிட்டான், இந்த மாதிரி சுவாமியும் அம்பாளும் கூடி இருக்கிறத கூட நான் பார்த்து சொல்லுவேன்னு ஒரு சபையில் வந்து எப்படி இவன் சொல்ல முடியும் அப்படின்னு எல்லாரும் அப்படியே திகச்சு போகிறாங்க. திகச்சு போனோடனே சரி இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும், ஏன்னா சாமி அம்பாளை குறை சொல்லும் போது அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு எல்லாரும் விலகி போகிறாங்க. ஆனால் நாரதர் மட்டும் என்ன பண்ணுறாரு, நாரதர் எப்போதுமே ஒரு கலகம் மூட்டுவார் பார்த்தீங்களா, அவர் நேராக போய் சாமி கிட்ட போய் என்ன பண்ணுறாரு, சாமி கிட்டே அம்பாள்கிட்டே சொல்லிட்டாராம். என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் கூடி இருக்கிறத கூட என்னால் சொல்ல முடியும்னு அந்த குரு சொல்கிறான், அவனுக்கு அவ்வளோ திமிரு அம்மா அப்படின்னு. அப்படியா அப்படின்னு உடனே குருவை கூப்பிட்டு என்ன சொன்னாராம், இனிமே உனக்கு வந்து எதுவுமே நீ சொல்ல தகுதி இல்லாமல் போகட்டும், இனிமே உன்னால் எதையும் சொல்ல முடியாமல் போகட்டும், உனக்கு என்ன அவ்வளோ ஆணவமா அப்படின்னு சொல்லி சபிச்சாங்களாம். உடனே குரு என்ன பண்ணாராம், தடால்னு அம்மா காலில் விழுந்து, அம்மா அப்படிலாம் சொல்லக்கூடாது, நான் குருங்கிறது நான் என்ன எல்லாரும் என்னகிட்ட தான் வந்து கேட்பாங்க, எது இருந்தாலும் நான் தான் சொல்லணும், உலகத்துக்கே நான் தான் சொல்ல வேண்டிய அந்த ஒரு இதை தான் எனக்கு கொடுத்துருக்கீங்க நீங்கள், அதனால என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் தெரியாமல் சொல்லிட்டேம்மா அப்படி இப்படின்னு உழுந்து புலம்புறார். புலம்புனோடனே உடனே அம்பாள் சொன்னாலாம், இனிமே வந்து உனக்கு வந்து முன்னாடி நடந்ததை சொல்கிறதுக்கு தெரியும், அதே மாதிரி பின்னாடி நடக்க போகிறத சொல்கிறதுக்கு தெரியும், இப்போ என்ன நடக்குதுங்கிறத நீ உன்னால் சொல்ல முடியாது, அந்த ஒரு இதை நீ வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு. அதனால தான் இப்பயும் ஜோசியக்காரங்கிட்ட போய் கேட்டோம்னாக்கா, நீ முன்னாடி நல்லா வாழ்ந்திருப்ப, இப்போ நீ ரொம்ப கஷ்டப்படுவ, முன்னாடி நீ கஷ்டப்படுவ, கொஞ்ச நாள்ல நீ நல்லா இருப்பன்னு. இப்போ என்ன நடக்குங்கிறத ஜோசியக்காரர் அவருக்கே தெரியாது, ஏன்னா அவருக்கு என்ன நடக்குங்கிறத அவரால் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால தான் அந்த மாதிரி ஒரு குரு சாபம் வாங்கினதுனால தான் அந்த பலன் அடைஞ்சது. இதை மாதிரி நிறைய, அதாவது ஒரு ஒரு இதுவும் சத்சங்கம் உண்டா, அதில் வந்து பார்த்திங்கன்னா விழிக்கே அருள் உண்டு அந்த பாடலை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு வருந்தா வகையன் மனத்தாமரைகள் அப்படின்னு சொல்லலாங்கிறாங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றும் வணங்குறதுக்கு வந்து நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் அந்த பாடலை சொல்லலாம் அப்படிங்கிறாங்க. இந்த அபிராமி அந்தாதியில் நமக்கு என்ன வேணுமோ எல்லாமே இருக்குது. நமக்கு எது தேவையோ, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தேவை இருக்கும், வாழ்க்கையில் வந்து முழுமை பெறத்துக்கு ஒரு தேவை இருக்கும். அந்த தேவை வர்றதுக்கு ஒரு ஒரு பாடலும் ஒரு ஒரு எல்லா பாடல்களும் வந்து பார்த்திங்கனாக்கா மந்திரங்கள் போல தான். நமக்கு என்ன தேவையோ அந்த பாடல்களை நம்ம சுபமுகூர்த்தத்தில் எந்திரிச்சு அந்த பாடல்களை நம்ம தொடர்ந்து படித்தோம்னா 48 நாள் படிங்க, வேறு ரொம்ப நாள்லாம் நீங்கள் படிக்க வேணாம். கண்டிப்பாக என்னது நம்ம நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி எனது உரையை நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணொரே ஆனாய் போற்றி, காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. இந்த நல்ல நிகழ்ச்சியை நமக்கு தந்த இணை ஆணையர் மற்றும் செயலர் மற்றும் அலுவலகத்தில் பணிபுரியும் அத்துணை நண்பர்களுக்கும் மற்றும் உபயதாரர்களுக்கும் என் நன்றிய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அம்மா வந்திருக்கிறாங்க, பேரன் வந்திருக்கிறாங்க, அண்ணாச்சி வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். குடும்பத்தோடு வந்து உபயதாரர்கள் வர்றதுங்கெல்லாம் ரொம்ப அபூர்வம் இந்த காலத்துலலாம். என்னமோ பணத்தை கட்டுவாங்க, நாங்கள் போய் பேசுவோம், யாரோ ஒருத்தவங்க கொடுப்பாங்க, அப்படியெல்லாம் இல்லாமல் எல்லாரும் குடும்பத்தோடு வந்து நிகழ்ச்சியும் நாங்கள் பேசுகிறதையும் கேட்டு எங்களுக்கு உபயம் அளிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. பார்த்துக்கோங்க. அவங்களுக்கு என்னோட மனதார நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். இந்த நிகழ்ச்சியெல்லாம் ஒருங்கிணைக்கிற அண்ணாச்சிக்கும் என்னோட நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை மாதிரி மாலை போடுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற ஓதுவாமூர்த்திகள் ஐயாவுக்கும் என்னோட நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வந்திருந்து இதுவரைக்கும் ரொம்ப பொறுமையாக அமைதியாக கேட்ட அத்துணை அன்பர்களுக்கும் என் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
இந்நிகழ்ச்சிக்கு உபயதாரர் சொற்பொழிவாளருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். திருக்கோயில் சார்பாக சொற்பொழிவாளருக்கு மாலை அணிவிக்கப்படுகிறது.
திருச்சிற்றம்பலம். நீங்கள் இதுவரைக்கும் பார்த்தது அடியேன் சங்கரன் கோயிலில் ஆற்றிய உரையின் ஒரு பகுதியை தான் பார்த்துட்ருந்தீங்க. இதில் இருந்த வீடியோ பார்த்திங்கன்னா செம்பனார் கோயிலில் நடைபெற்ற திருக்கல்யாண விழாவோட வீடியோ. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சிவாய நம. சங்கரன் கோயிலில் வந்து எந்த நேர்த்திக்கடன் நம்ம வச்சாலும், அதாவது வயிற்று வலி போக்குறதுக்கு, உயிர்கள் வந்து ஏதாவது பிரச்சனை செய்கிறாங்க.